உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் பாரப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு இங்கே வந்திருக்கோம். இந்த ஸ்கூலில் ஒரு உதவி தேவை அப்படின்னு சொல்லி நம்ம ஹெச்எம் மேடம் நமக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நம்ம மேடத்தை வந்து பார்க்க வந்திருக்கோம். என்ன குறைங்கிறத நம்ம மேடம் சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பாரப்பாளையத்தில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஸ்கூலில் வந்து தண்ணி டேங்க்கும் கை கழுவுற இடம் கொஞ்சம் பழுதுபட்டிருக்கு, விழுகிற நிலையில் இருக்குது. அதனால அவங்கக்கிட்ட உதவும் உறவுகள்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் பழுது நீக்கி புதுசாக கட்டித்தாங்க தர வாங்க.
உறவுகளே வணக்கம். இப்போ இந்த தொட்டி தான் நமக்கு வந்து இதை வந்து பூரா வந்து டேமேஜாக இருக்குது பாருங்க, எல்லாம் வெடிப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே முளைச்சிருக்குங்க. செடியெல்லாம் முளைச்சிருக்கு. இதில் பூரா எல்லாமே வீர் விட்டுருக்குங்க. எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேர் விட்டுருக்கு. இது வந்து எப்போ வேணாலும் உடஞ்சி உழுவுற கண்டிஷனில் இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா கம்பி பூரா எல்லாமே வெளியில் வந்துருச்சுங்க. இதில் பூரா எல்லாம் கம்பி பூரா வெளியில் வந்து கீழே விழுந்துருச்சு. இப்போ வந்து இந்த தொட்டி பூரா நம்ம பழுதாகி இருக்கிறதுனால இது வந்து குழந்தைகள் வந்து ஒரு 18 20 குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. இதில் கை கழுவுறதுனால இது அவங்களுக்கு எப்போ வேணாலும் இது உடஞ்சி விழுகிற சூழ்நிலை இருக்கிறதுனால நம்மகிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இது கவர்மெண்ட் ஸ்கூலு தான் இருந்தாலும் நம்ம வந்து எல்லாமே வந்து அரசுக்கிட்ட முறையிட்டு நம்ம வந்து வாங்க முடியாது. அதனால நம்ம ட்ரஸ்ட் மூலிமா இந்த ஸ்கூலுக்கு இந்த தொட்டியை கட்டி கொடுப்பதற்காக அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து அதுக்குண்டான உதவிகளை செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.